அந்த காத்தவராயசாமி தாயார் இடத்துல வந்து என்ன வார்த்தை சொல்லுகிறான்?
தாயே சரணம் அம்மா தாய சாஸ்தாங்க தண்டனிட்டேம்மா.
அம்மா தாயே சரணம் அம்மா தாயே சாசாங்கம் தண்டலிட்டேன்.
அம்மா காணுகிறேன் காணுகிறேன் தாய கணத்த முடிவான் சீர்வாதத்தை.
அம்மா தாகிறேன் தாகிறம்மா தாயே கணத்த மூடி சிவாதத்தை.
அம்மா பட்டாலாடி தூவட்டி அம்மா பன்னீரால் கால் கழுவி.
அம்மா பட்டால் அடிபணித்தேன் தாயே பன்னீராலே கோலமிட்டேன்.
அம்மா ஆ
வாரிமை மகனே, பெற்றெடுத்த காமாட்சி இடத்துல ஓடோடி வந்து வாரிமே தாயே என்று பாத நமஸ்காரம் செய்தான்.
ஆஹா ஆ
வாரிமே மகனே, பாத நமஸ்காரம் செய்ததாலே பாலாறு செல்வமா வாழ்ந்திருப்பாய்.
அம்மா அம்மா
கோடி நமஸ்காரம் செய்ததாலே கோடான கோடி காலம் வாழ்ந்திருப்பாயடா மகனே என்று தாய் வாரி எடுத்து வரண முத்தம் தந்தது.
ஆஹா
ஏந்தி எடுத்து இடது முத்தம் தந்து, என்னப்பா மகனே, என்னும் இல்லாத அதிசயமாக இன்று ஓடோடி வந்து வாரிமே அம்மா என்று கும்பிடு, என்ன காரணம்?
அம்மா நான் காட்டுக்கு தான் போன பக்கம் தாய கனிய வல்ல நான் கண்டு வந்தேன்.
அம்மா காட்டுக்கு தான் போன பக்கம் கனிவாரு கண்டு வந்தேன்.
அம்மா கண்டு வந்த கனிய வல்ல தாய கொண்டு வர வேணும் அம்மா.
அம்மா கண்டு வந்த கனிவாருக்கான் கொண்டு வர வேணும் அம்மா.
அம்மா பார்த்து வந்த கனிய வல்ல தாய பறித்து வர வேணும் அம்மா.
அம்மா பார்த்து வந்த கனிகளெல்லாம் பறித்து வர வேணும் அம்மா.
தாயே, நான் ஒரு கனியை கண்டு வந்திருக்கிறேன்.
வாரிமே மகனே, சரியான இடத்துல வந்து சரியான கேள்வி கேட்கிறாப்பா.
ஆ என்ன?
ஏனென்று கேட்டால், அடே மாங்கனியா தேங்கனியா மகனே, மரத்தில் ஒட்டும் வீழக்கனியா.
மாங்கனியே அல்ல அம்மா தாய தேங்கனியே அல்ல அம்மா.
அடே எந்த கனி வேணுமடா மகனே, என்னிடத்து சொல்லுமாடா.
அம்மா கொம்புல வாழுத்த கனிய கொய்யா கனியே இல்ல அம்மா.
அம்மா கொம்புல வாழுத்த கனி கொய்யா கனி இல்லையம்மா.
அம்மா காட்டுக்கு தேன போன பக்கம் தாய மாலையத்தான கண்டு வந்தேன்.
அண்ணா காட்டுக்குத்தான் போன பக்கம் மகனே, மலையத்தான் கண்டு வந்தேன்.
அம்மா கண்டு வந்த மாலை பண்ண தாய கொண்டு வர வேணும் அம்மா.
அம்மா கண்டு வந்த மலை பெண்ணே கொண்டு வர வேணும் அம்மா.
அம்மா பார்த்து வந்த நம்ம மாலை பண்ண தாய பாரி செய்ய வேணும் அம்மா.
தாயே பார்த்து வந்த மலை பெண்ணே வாரி செய்ய அம்மா.
அம்மா
ஆஹா, மாலை மாலை மாலைன்னு சொல்றியாடா மகனே?
அம்மா.
என்ன மாலை? மல்லிகைப்பூ மாலையா, இல்லை கனகாமர மாலையா, இல்லை ஏதாவது பெரிய செவந்திப்பூ மாலையா, இல்லை இப்போதான் புதுசாக வந்திருக்கிற டிஸ்கோப்பு மாலையா?
அம்மா. அம்மா. இல்லை
உனக்கு எந்த மாலையில கண்ட மாலையா, எந்த மாலை வேணும்?
அம்மா அழகுல சீரந்த ஒண்ணு தாய அரியப்பு மாலை ஒண்ணு.
அம்மா அழகு சீரந்த ஒண்ணு ஆரியப்பூ மாலை ஒண்ணு.
அம்மா மாலையத்தை நான் கண்டு வந்தேன் தாயே, மறக்க மரம் எனக்கு கூடுதலம்மா.
தாயே மாலையத்தான் கண்டு வந்து மறக்கமா நான் கூடலம்மா.
ஆரிய மாலை கண்டு வந்தேன் தாயே.
வாரிமே மகனே, எத்தனைய சொன்ன போதும் எந்த வார்த்தைய சொன்ன போதும் மகனே இந்த வார்த்தைய சொல்லாதேடா.
சொன்ன போதும் இந்த வார்த்தை சொல்லாதடா.
காத்தா பொன்னாசை பொல்லாதடா, போற நின்று துள்ளாதடா.
அம்மா செத்தாலும் சாவனம்மா தாயே சீமாட்டி மடி மேல.
ஆடே மாலை ஆசை பொல்லாதடா, வாக்கி மாடா பூங்கழுவு.
அம்மா மாண்டாலும் மால்வனம்மா தாயே மாலை ஒன்னா மடி மேல.
ஒன்னே கண்டு வீடித்தாங்கன்னா கல்மரத்தில் போடுவார்கள்.
செத்தாலும் பாரம் இல்ல தாயே சீதா வந்தா எனக்கு போதும் அம்மா.
மகனே பார்த்து பீடித்தாங்கன்னா பாறக்கல்வு போடுவாங்க.
அம்மா பாவம் வந்தா எனக்கு தோஷம் இல்ல தாய், அந்த பாவை வந்தா போதும் அம்மா.
வாரிமே மகனே, அவங்க யாரு இனம் நம்ம யாரு தெரிஞ்சு தெரியாம போய் யாருடைய பொண்ணுக்கு நீ ஆசைப்படுறாடா மகனே?
அம்மா. ஆ ஆ ஆ ஆ.
வேண்டாமாடா என் மகனே காத்தான் தீண்டாதேடா வெண்மலரே.
அம்மா கண்டு வந்த மாலை பொண்ணு தாயே கொண்டு வரனா வேணும் அம்மா.
மகனே வெண்மலரே தீண்டினாலும் காத்தான் வெகுவாவான் சுத்துமாடா.
எடுத்தாலும் மாலை சீரத்தாயே இருந்துட்டாலும் நான் பூங்காடு.
மகனே ஊரா வீட்டு பொண்ணுனாலே ஒன்னுயிரு போகணுமா.
அம்மா நானா நடந்த வழி நானா ஆசை கொண்ட வழி.
பாருமே மகனே, உனக்கு எத்தனையோ பொண்கள் இருக்கிறது.
அம்மா. ஆ
அதனால அந்த ஆரியப்பு மாலை வேணும்னா அது ஐயர் வீட்டு பொண்ணப்பா, நாம ஆண்டிகுளம், அதனால அது ஏற்றுக்காது.
ம் அம்மா. ம் அம்மா.
நம்ம ஐயர் வீட்டில் போய் நம்ம திருமணம் செய்யக்கூடாதுடா மகனே.
அம்மா.
அதனால நான் சொல்ல வேண்டிய பொண்ணு உனக்கு அத்தை மகளிருக்கு அருமை சூடி வைக்கிறண்டா.
ஏன் அவ அந்த காளி குந்து நட அரவணைக்கு ஆகாதம்மா.
இந்த மாமே மகளிருக்கு மாலை சூடி வைக்கிறண்டா.
அந்த குந்து காளி வந்தாலுன்னா குதிரை செத்து போகும்.
பாருமே மகனே, நான் சொல்ல வேண்டிய பொண்ணு அத்தை மக மாமே மக நிறையா இருக்குது, உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்டா மகனே.
அம்மா வேண்டாம்.
அதனால நீ அந்த பொண்ணை சிறையெடுக்க கூடாது.
அம்மா
அப்படி எடுத்தீரானா நம்ம குடும்பத்துக்கும் ஆகாது.
அம்மா
அதனால நம்ம கோத்திரம் அழிந்து விடும். உன்னை கண்டுபிடிச்சாங்கன்னா கல்மரத்தில் போட்டுருவாங்க, பார்த்து பிடிச்சாங்கன்னா பாறை கல்வி போட்டுருவாங்க.
ஒரு நாள் சேர்த்து ஒரு நாள் பிழைச்சாலும் ஆரியமலை ஆரியமாலை ஆரியமாலை ஆரியமாலை
ஆரியமாலை ஆரியமாலை ஆரியமாலை என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் அப்படி இருக்க வேண்டிய நேரத்தில் நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
அம்மா நாடு சலிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
அங்கே ஊரு செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேணும்.
ஊரு சலிக்க வேணும், உற்ற மழை பெய்ய வேணும்.
அங்கே ஆடி நம் மண்ணமெல்லாம் ஆள் போல் கிளை கிளைக்க,
போன் இனங்களெல்லாம் ஆள் போட்டு தானடிக்க,
இங்கே பாடி நம் மண்ணமெல்லாம் பாலாறு செல்வமாக.
பக்கமெல்லாம் பாலாறு செல்வமாக.
அப்படி உத்திருந்து கேட்டவர்கள் புத்திரனை ஈன்றெடுக்க,
இருந்து கேட்டவர்கள் புத்திரரை இன்றெடுக்க,
அங்கே பக்கருந்து கேட்டவர்கள் பாலகனை ஈன்றெடுக்க,
பாலகனை இன்றெடுங்க.
பக்கருந்து கேட்டவர்கள் பாலகனை ஈன்றெடுக்க.
பக்கருந்து கேட்டவர்கள் பாலகனை இன்றெடுங்க.
செழிக்க நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு சலிக்கணுமா, நல்ல மழை பெய்யணுமா?
அங்கே ஊரு செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேணும்.
ஊரு சலிக்கணுமா, உத்த மழை பெய்யணுமா?
மங்களமே செய்ய மங்களமே.
ஆமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க.